நாட்டில் நேற்றைய முக்கியமாக ஒரு அறிக்கை ஜஸ்டிஸ் சந்து அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு அந்த அறிக்கையை டோட்டலி இட் சுட் பி ரிஜெக்டட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன்னு சொல் இருங்க ஏன்னு சொன்னால் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு இந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதுன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுத்தி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்திரோட அறிக்கை இருக்கு ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் டோட்டலி சுட்டி ரிஜெக்ட் எந்த மதத்தை சார் எந்த மதத்தை

மேற்கு பார்த்தா ஒரு கம்யூனிட்டி இன்னைக்கு கூட இருக்கலாம் பார்த்தா வேற இருக்கலாம் ஆனா ஜாதி சர்டிபிகேட்டும் குளிச்சு வைக்கணுமா வாட் இஸ் திஸ் இந்த அது சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு

எங்க எல்லா சொல்லுங்க

પણ ના કે ઘરે મેં મીડિયા યુનિયન કા ડોન્ટ નો લેટ મી નેબર ડ્રાઈવર નેબર કેલિંગ સર કેલિંગ

என்ன போடுங்க சர்ச்சையா கூடாது இருக்காங்க அவங்களுக்கு வந்து

மாணவ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கடந்த நூறு நாளுக்குள்ள நானூறு கொலை நடந்திருக்குங்க